நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார். சார், இப்போ சகல காரிய சித்தின்னு இருக்கு இல்லையா, அதாவது எல்லா காரியமும் எனக்கு வந்து சாதகமாக நிறைவேறணும் அப்படின்னா என்ன பரிகாரம் எளிமையாக செய்யலாம்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரச்சாக ரதாகச்சாபச்சதாம் கல்பவிருக்ஷாக நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, இந்த அசாத்திய சாதகம், நமக்கு எல்லாருக்குமே காரியம் என்னன்னா அசாத்தியமாக நடக்கணும், சாதனை ஆயிடணும் காரியம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ இந்த காரியம் சாதனை அப்படி ஆறுறதுக்கு யாருனாலும் அசாத்தியமான காரியம் பண்ணி கொடுக்க முடியும்னா ஆஞ்சநேயர் தான். அவரை தவிர இப்படி அசாத்தியமான காரியங்கள் செய்தவங்க அப்படின்னா ஒன்று விநாயகர், இன்னொன்று ஆஞ்சநேயர். இப்போ இந்த மத்வ சம்பிரதாயத்தில், துவைத்த பிலாசபி மத்வ சம்பிரதாயத்தில் சகல காரிய சித்தி தரும் ஹரிவாயு ஸ்துதி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆச்சாரிய மத்வர் வாழ்ந்த காலத்துல அவருடைய சீடராக இருந்த திரிவிக்ரம பண்டிதாச்சாரியர், இவர் ஆக்சுவலாக வந்து காசர்கோடுங்கிற கேரளாவில் இருக்கக்கூடிய கேரளா கர்நாடகா பார்டர் காசர்கோடில் பிறந்தவர். அத்வைத சித்தாந்தத்தில் பெரிய பண்டிதர் இவர் திரிவிக்ரம பண்டிதாச்சாரியர். இந்த அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம்னு மூணு மதங்கள் நம்மளுடைய இதில் இருக்குது. அதில் கடைசியாக வந்தது துவைத்தம் ஃபிலாசபி. ஸோ இதில் ஈடுபாடு ஏற்பட்டு தன்னை அந்த துவைத்தத்துக்கே மாற்றிக்கொண்டார் திருவிக்ரம பண்டிதாச்சாரியர். அவர் அணுக்கத்தொண்டராக மத்வாச்சாரியார் கூட இருந்தார். ஏன்னா ஆச்சாரிய மத்வர் வந்து ஆஞ்சநேயருடைய அவதாரம். ஹனும பீம மத்வன்னு சொல்லுவோம். ஆச்சாரிய மத்வர் ஆஞ்சநேயரோட அவதாரமாக இருந்தார். அந்த அணுக்கத்தொண்டராக இருந்த இந்த திரிவிக்ரம பண்டிதாச்சாரியரால் இயற்றப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாற்பத்தோரு ஸ்லோகங்கள் அடங்கியது தான் இந்த ஹரிவாயு ஸ்துதி. இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆச்சாரிய மத்வர் தினமுமே தான் பூஜை செய்யும் பொழுது அந்த பூஜை நடக்கக்கூடிய அந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுவார். யாரும் பார்க்க முடியாது அவர் பூஜை பண்றது. இந்த திரிவிக்ரம பண்டிதாச்சாரிக்கு நமக்கு என்னதான் பண்றாங்க நமக்கெல்லாம் தோணும், என்ன கதவை சாத்திட்டு என்ன பண்றாங்கன்னு எட்டி பார்க்கணும்னு தோணும். அப்படி இவருக்கு இந்த பூஜை பண்றப்போ முக்கியமாக அந்த நைவேத்தியம் பண்ற காலத்தில் இவர் ஏன் க்ளோஸ் பண்ணிடுறாருன்னு அந்த கியூரியாசிட்டிக்கு போய் அந்த கதவை லேசாக தெரிஞ்சு எட்டி பார்க்குறார். எட்டி பார்த்தா இவருக்கு வேத்து விறுவிறுத்துருது உள்ள. ஆச்சாரிய மத்வர் தன்னுடைய முன் அவதாரங்களான ஹனுமனாக ராமருக்கும், பீமனாக கிருஷ்ணருக்கும், மத்வராக வேதவியாசருக்கும் பிரத்யக்ஷமா அப்படி ராமர் கிருஷ்ணர் வேதவியாசர் அப்படி பிரத்யக்ஷமா தெய்வ அவதாரங்கள் அப்படியே கண்ணு முன்னாடி நிற்குது. இவர் பூஜை பண்ணிட்டு இருக்கார், ஆஞ்சநேயரை பார்க்கிறார், பீமனை பார்க்கிறார், மத்வரை பார்க்கிறார், மேல ராம கிருஷ்ணர் வேதவியாசர். வேத்து விறுவிறுத்த அந்த க்ஷணத்துல அந்த நொடியில அவருக்கு அப்படியே அருவி போல கொட்டுவது தான் அந்த வாயுஸ்துதி.
வாயுஸ்துதியை பண்றார். நாற்பத்தோரு ஸ்லோகங்கள் பண்றார். பண்ணி முடிச்சோன்னா ஆச்சாரிய மத்வர் வெளியே பூஜையை முடித்து வந்து பிரசாதம் கொடுக்கும் பொழுது இந்த தான் செய்த அந்த ஸ்லோகத்தை மத்வருக்கு சமர்ப்பணம் பண்றார். பார்த்துட்டியா அப்படின்னு கேட்கிறார் மத்வர். ஆமான்னு சொல்றார். வெறும் வாயுஸ்துதியா மாத்திரம் இருக்கு, இது இறைவனுடைய அருளும் சேர்ந்ததாக இருக்கணும்னு சொல்லி மத்வர் வந்து அந்த நேரத்துல நரசிம்ம நகஸ்துதின்னு வெறும் நகத்தை மாத்திரம் கொண்டாடியது. ஏன்னா நரசிம்மனுடைய அந்த நகம், பெரிய பெருமாளனுடைய அந்த நகம் இருக்கு, அது சுதர்சன சக்கரம். அதை புகழ்ந்து ஒரு ஸ்லோகம், ரெண்டு ஸ்லோகம் பண்றார். பாந்த்வஸ்மான் புருஹூதவ இரிபலவன் அப்படின்னு. கும்போச்சாத்திரி விபாட்டனாதிக்கப்பட்டு பிரத்யேக வஜ்ராகிதாக, ஒரு யானையினுடைய அந்த கும்பம் மஸ்தகம் இருக்கு, அதை கிழிச்செறியக்கூடிய பிரத்யேகமாக செய்யப்பட்ட வஜ்ராயுதம் நரசிம்மனுடைய அந்த நகங்கள் அப்படின்னு அவர் போற்றி அந்த ஸ்துதியும் கொடுக்கிறார். அதனால ஹரியை ஸ்துதித்ததால் அது ஹரிஸ்துதி வாயுஸ்துதி இரண்டும் சேர்ந்து ஹரிவாயுஸ்துதி அப்படின்னு ஆச்சு. அப்போ நம்ம குறிப்பிட்ட ஒரு இலக்கை அடைவது அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்க, திருமணம் கைகூட, வியாதி ஜன்மாதி வியாதிபாதி பிரதிஹதி விரஹ பிராபகாணாம் குணானாம், நமக்கு ஏற்பட்ட குணாதிசயங்களால் குணங்களினுடைய வேறுபாட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், ஜென்ம ஆதி, எனக்கு ஜென்மத்தில் ஆதியிலிருந்து ஏற்பட்ட நோய்கள் எல்லாம் தீங்கிறதுக்குன்னு அதில் ஒரு ஸ்லோகம். அதை நூற்றி எட்டு முறை புனஃசரண விதியாக ஒன்றிலிருந்து நாற்பத்தொன்று, நாற்பத்தொன்னிலிருந்து ஒன்று, மீண்டும் ஒன்னிலிருந்து நாற்பத்தொன்னுன்னு பாராயணம் பண்ணிட்டு என்ன நமக்கு பலன் கிடைக்கணுமோ அந்த ஒரு ஸ்லோகத்தை மாத்திரம் நித்தியம் நூற்றி எட்டு முறை அதை பாராயணம் செய்தால் நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் நிறைவேறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது வெறும் பாராயணம் மாத்திரம் இல்லாம எல்லா நீங்க ராகவேந்திர சுவாமி மடங்கள்ல எல்லா மடங்கள்லையுமே வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். அங்க இருக்கக்கூடியவங்க கிட்ட சொல்லி இதற்குண்டான என்ன கட்டணங்கள் என்ன கட்டணங்கள் என்னன்னு கேட்டு தேன் அபிஷேகம் ஆஞ்சநேயருக்கு பண்ணுவாங்க விசேஷமா. இதை புனஃசரணம் பண்ணி அந்த தேன் அபிஷேகம் பதினோரு நாள், ஏழு நாள், நாற்பத்தெட்டு நாள், நமக்கு பெரிய ஒரு காரியம் ஆகணும்னா நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹரிவாயு ஸ்துதி புனஃசரணத்தை வந்து பண்ணினீங்கன்னா ஆஞ்சநேயருடைய அருளாலே அசாத்தியமான காரியங்கள், வறுமை நீங்க, வாக் சித்தி, நல்ல குழந்தைகள் படிக்கணும், நல்ல கல்வி, நோய் நீங்க, என்ன பல விஷயங்கள், நாற்பத்தோரு விஷயங்களை இந்த கிரந்தம் லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கு. அப்படி இந்த ஹரிவாயு ஸ்துதி அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியமாக உங்களுடைய காரியங்களை எல்லாம் சாதி சாதனை செய்து கொடுக்கக்கூடியது. புனஃசரண விதியில இதை பண்ணி ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணினா கண்டிப்பாக உங்கள் காரியங்கள் எல்லாம் சாதனை ஆகுங்கிறது எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதெல்லாம் அடிச்சு சொல்லலாம், எள்ளளவும் சந்தேகமே கிடையாது. முக்கியமா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இன்னைக்கு அட்சய லக்னம் மூல லக் மூல நட்சத்திரத்துல போகக்கூடியவங்க, கேது தசை நடக்கக்கூடியவங்க, மேஷம் சிம்மம் தனுசு இதுல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அது பெரிய பலனை தரும். கும்ப லக்னம், மிதுன லக்னம், சிம்ம லக்னம், துலா லக்னத்தில் அச்சய லக்னம் போறவங்களுக்கு, அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஹரிவாயு ஸ்துதி மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாக்கியத்தை தரும். கடகலக்னக்காரங்களுக்கு நோய் நீங்க ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அருகில் உள்ள ராகவேந்திர சுவாமி சன்னிதானங்களை தொடர்பு கொண்டால் இதை பண்ணி கொடுப்பாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவங்க நம்ம சலவன் வீதியில் இருக்க யோகா ஆஞ்சநேயர், நீங்கள் இதில் பார்க்கலாம், நம்ம ஷோலிங்கரில் இருக்கிற மாதிரியே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சலவன் வீதி யோகா ஆஞ்சநேய சுவாமி, அங்கே ராகவேந்திர சுவாமி இருக்கார். கோயம்புத்தூரோட முதல் பிருந்தாவனம் தான், முதல் மந்திராலயம் அப்படிங்கிற பெருமை வாய்ந்த அந்த ஸ்தலத்தில் வந்து நீங்கள் அங்கே கேட்டு பண்ணலாம். ஃபோனில் நம்ம இப்போ கொடுக்கக்கூடிய ஃபோன் நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணால் இதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணி சங்கல்பம் பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். ஆஞ்சநேயர் அருளால் உங்களுக்கு அசாத்தியமான காரியங்கள் சாதனையாகட்டும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா ஆஞ்சநேயருக்கு தேன் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா எல்லா காரியம் நமக்கு சித்தி ஆகும் அப்படின்னு ரொம்ப அற்புதமான பரிகாரம் சொன்னீங்க. நான் கேட்ட மாதிரி எளிமையான பரிகாரமாகவும் அது அமைஞ்சுது. நன்றிகள். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.